இன்றைக்கி என்னோடய சிம்பிளான மீல்ல அட்டகாசமான டேஸ்ட்டில் குடமிளகாய் பச்சடி, ரொம்ப ஹைலைட்டிங்கான விஷயம் இந்த பச்சடி தான் இன்றைக்கி ரெசிபி. இந்த குடமிளகாய் பச்சடி பார்த்திங்கன்னா சாதத்தில் கொஞ்சோண்டு நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், இதை சைடில் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மெயின் டிஷ்ஷாக இந்த குடமிளகா பச்சடி இன்றைக்கி நான் மீலுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பச்சடியோட ரெசிபியை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த பச்சடி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒன்றே போதும், நம்ம திருப்தியான மீல் வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிரும். அது கூட குக்கும்பரும் தக்காளியும் சேர்த்துட்டு சால்ட்டு, பெப்பர், ஆலிவ் ஆயில் சேர்த்து ஒரு சாலட் பண்ணியிருக்கேன். மட்டை அரிசி சாதம். இந்த சாதம் எப்படி வடிக்கிறது அப்படிங்கிற வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். நான் சீக்கிரமாக போஸ்ட் பண்ணுறேன். மட்டை அரிசி சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கும் இந்த குடமிளகா பச்சடிக்கும் அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். நம்ம வீடியோவை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இதோட டீட்டெயிலான ரெசிபி பார்த்துடலாம். அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திட்டு வந்துருங்க. இதுக்கு ரொம்ப அதிகமான பொருட்கள் எல்லாம் தேவையே இல்லைங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஒன்று பெரிய சைஸ், நல்லா ஜூஸியாக இருக்க மாதிரி ரெட் கலர் டொமேட்டோ இந்த பச்சடிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு பெரிய தக்காளியும் வெங்காயமும் ஒரு 2 குடமிளகா நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒரே மாதிரி கட் பண்ணிவிட்டு துவரம்பருப்பு 2 கைப்பிடி அளவுக்கு மலர வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், குடமிளகா எல்லாம் ஒரே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பேனை சூடு பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா காய விட்டுருங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு பொரிய விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்துக்கலாம், நல்லா மணமாக இருக்கும். இந்த கடுகு நல்லா பொரிய விட்டுருங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா கடுகு பொரியாமல் நீங்கள் வந்து வெங்காயம் சேர்க்கும்போது அந்த கடுகோட கசப்பு சார்ந்துடும். அதனால் நல்லா சடச்சடன்னு வெடிக்கட்டும். நல்லா வெடித்து உளுந்தம்பருப்பு செவந்து வரும்போது நம்ம பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதை அப்படியே சேர்த்து விட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப குழஞ்சி போகாமல் இருக்கணும். இந்த காய் எல்லாமே கடிக்கிறதுக்கு கிடைக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ குடமிளகா சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து இந்த வெங்காயத்தோட லைட்டாக வதக்கிக்கோங்க. இந்த குடமிளகா ரொம்ப வெந்துடுச்சு அப்படின்னா டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்காது. இது கொஞ்சம் ஹாஃபுக்கு கொஞ்சம் அதிகமாக குக்கான மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து விட்டுருக்கேன். இது நல்லா வதங்கி வரும்போது நம்ம பொடி பொடியாக கட் பண்ண தக்காளியும் இங்கே சேர்த்துக்கலாம். குடமிளகா வந்து சீக்கிரமாக வேகக்கூடிய தன்மை அப்படிங்கிறதுனால வதக்கும் போதே வெந்துடும். அதனால் சீக்கிரமாக ரெடி ஆயிரும். இந்த பச்சடி வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியை சேர்த்துட்டு அந்த தக்காளி தோல் விட்டு வர்றதுக்கு நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி இந்த பச்சடிக்கு தேவையான உப்பையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோன்னா தக்காளி நல்லா ஈஸியாக தோல் விட்டு ஈஸியாக குக் ஆகி வந்துடும்.
லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். பச்சடிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த தக்காளி, வெங்காயம், குடமிளகா எல்லாம் ஒரே மாதிரி குக்கான மாதிரி பார்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை இதை side dish ஆக நம்ம வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இட்லிக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசையில் கூட ரொம்ப நல்லாவே இருக்கும். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்து விட்டுக்கோங்க, நிறம் நல்லாயிருக்கும். சாம்பார் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் சின்ன ஸ்பூன் அப்படிங்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது 1 டீஸ்பூன் அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு எல்லாம் சேர்ந்து குக் ஆகிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துருங்க. தண்ணியை சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சுட்டோன்னா சீக்கிரமாக இது குக் ஆகி வந்துடும். இது ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு டிஷ் தான். அதனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே செஞ்சிடலாம். இன்றைக்கி எனக்கு டைம் ரொம்ப ஷார்ட்டாக இருந்ததுனால மீல் வந்து ரொம்ப சிம்பிளாகவும் ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடியதாகவும் டேஸ்டியாக இருக்கக்கூடியதாகவும் பார்த்தபோது இந்த Capsicum pachadi ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெசிபி நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா ஓரளவு குக் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் குக் ஆகலாம். நான் பெருங்காயம் போட மறந்துட்டேன். இந்த இடத்துல கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்தா நல்லா மணமாக இருக்கும். மூடி போட்டு விட்டுறேன். இது குக் ஆகட்டும். மட்டை அரிசி சாதத்தோட மெத்தட் எப்படி சாதம் பண்ணுறது அப்படிங்கிறத நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன். கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்தும் போது சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 2 சொல்லான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு புளி எடுத்துகிட்டு 2 இன்ச்சு புளி எடுத்துகிட்டு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துருங்க. அது நல்லா கொதிக்கும் போது வேக வச்ச பருப்பு 2 கைப்பிடி துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து திரும்பவுமே நம்ம வந்து மூடி போட்டு கொஞ்சம் கொதிக்க விடலாம். இது முக்கியமாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிவிட்டு கடைசியில் நீங்கள் இது நல்லா கொதித்து வருது பாருங்கள். உப்பு, புளிப்பு இதெல்லாம் சாம்பார் மாதிரி இருக்காது. நல்லா திக்காக வைக்கிறதுனால இது பச்சடின்னு சொல்கிறோம். சாம்பார்னால் கொஞ்சம் டைல்யூட்டடாக இருக்கும், பீசஸ் பெருசாக போடுவோம். இது பச்சடிங்கிறதுனால சேர்ந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் திக்காகவும் இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது நல்ல சூடாக இருக்கும்போதே நல்லா கொதித்து ரெடியாகி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றும் போது இது நல்லா கொதிக்கும் போதே ஃபைனாக சாப் பண்ணின கொத்தமல்லி தழை தூவி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு ரொம்ப வந்து சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியது அந்த கொத்தமல்லி தழை. ஃபைனாக சாப் பண்ணிட்டு போடுங்க, அப்போ தான் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பச்சடி ரெடி ஆகிடுச்சு. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த சூடு மாறுறதுக்கு முன்னாடியே கொத்தமல்லி தழையை தூவி விட்டுடுறேன். தூவிட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா அந்த சூட்டுக்கு வெந்ததுன்னா போதும், சூப்பராக இருக்கும். இந்த குடமிளகா பச்சடியோட ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். சுவை ரசிக்கலாம் வாங்க.